سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு முதலாவதாக அவர்களுக்கு இட்ட கட்டளை, இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரையும் எடுத்துக்கொள்ளுகின்ற விதத்திலே ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுகின்றான், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம். இதுதான் அல்லாஹ்வுடைய முதலாவது கட்டளை. எப்படி செய்ய வேண்டும் என்ற கட்டளைகள் இருக்கிறதோ, செய்யக்கூடாது என்ற கட்டளைகளும் இருக்கிறது. ஏவி ஏவியவைகளும் இருக்கிறது, தடுத்தவைகளும் இருக்கிறது. முந்தியது எது என்று சொன்னால், மனித சமுதாயத்திற்கு அல்லாஹிட்ட முதலாவது கட்டளை இதை செய்யுங்கள் என்பதல்ல, இதை செய்யக்கூடாது என்று சொன்னதுதான். இதை நீங்கள் தடுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதுதான் முதலாவது கட்டளை. எனவே இந்த இரண்டு பண்புகளும் வேண்டும். எதை செய்யணும் அப்படின்றது நமக்கு தெரியணும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்திருக்க வேண்டும். நான் உயர்ந்த அடியானாக ஆகணும்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்கப்பட்ட இது போன்ற கேள்விகள் ஆயிஷா ரதி எல்லாட்டையும் கேட்கப்பட்டுச்சு. அல்லாஹ் தடுத்ததை நீ தடுத்துக்க, நீ நீ பெரிய ஆபிதா மாறிடுவ என்று சொன்னார்கள். அல்லாஹ் ஏவியதை ஒன்று இருக்கிறது, தடுத்தவைகளும் இருக்கிறது. ஏவியதை செய்வதை விட தடுத்ததிலிருந்து நீ விலகி இருந்தால் நீ மனிதர்களில் சிறந்தவன். தடுத்ததுன்னா என்ன? ஒருத்தர் வந்து உடம்பை நல்லா வாக்குறதுக்கு உயர்ந்த சத்தான பானங்களை குடிக்கிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் கொஞ்சம் விஷத்தையும் சேர்த்துக்கிறார். என்ன ஆகும்? அவருடைய நோக்கம் நிறைவேறுமா? அதுபோலத்தான் எவ்வளவுதான் அமல்கள் இருந்து இருக்கிறது, ஆனால் தடுத்தவைகளையும் சேர்த்து கொஞ்சம் செய்கிறார் என்று சொன்னால் தடுத்தவைகளால் இவருடைய அமல்கள் அத்தனையும் வீணாகிவிடும். கொஞ்சோண்டு விஷத்தை சேர்த்தா என்ன ஆகுமோ அது மாதிரி. எனவே தடை செய்யப்பட்டவைகள் எவைகள் என்பதை குறித்துள்ள கவனம் நமக்கு தேவை. எனவேதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றிலே முதலாவது செய்யக்கூடாதது எது என்பதை பற்றி இங்கே பேசுகிறது.
குரான்ல அல்லாஹ் இந்த நோன்பும் கூட அப்படித்தான் நமக்கு விதியாக்கி வைத்திருக்கிறான். இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றது பேர் தான் நோன்பு. சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, எல்லாம் சரி செய்ய செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டவை. ஆனால் நான் சொல்லுவேன் செய்யக்கூடாதுன்னு, நீ செய்யாமல் கொஞ்ச நாளைக்கு இருந்து பழகணும், இந்த பயிற்சி எடுக்கணும். அப்போ செய்யக்கூடாது என்று சொன்ன உடனே நீ கட்டுப்பட்டாயா? அப்படியே உன் பார்வைகளை உயர்த்தி செய்யக்கூடாது எதெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் பார் என்று எல்லாம் கட்டளை போடுறான். அப்போ நம்ம பார்வை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விசாலமாகிறது. எதெல்லாம் செய்யக்கூடாது அதை விடுறதும் நோன்பு தான், அதெல்லாம் தடுத்துக்கிறதும் நோன்பு தான். அப்படி தன்னை தடுத்தவைகளிலே இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் எவ்வளவு போராடுகிறீர்களோ அது மிகப்பெரியதொரு நன்மையாக மாறுகிறது. அல்லாஹ் அதற்கு உதவி செய்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜுலைஹா அம்மாவுடைய வரலாறு குரான்ல ஏன் வருகிறது? ஒரு ஆண் பெண்ணை தேடுவதல்ல, ஒரு பெண் ஆணை தேடுகிறார். கதவுகள் அத்தனையும் பூட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தடுத்த காரியம் இங்கே அழைப்பு விடுக்கப்படுகிறது. நான் இதிலிருந்து நான் என்னை தற்காத்துக் கொள்ளுவேன்னு ஓடுகிறார்கள். நமக்கு தெரியாதா? சாதாரண மனிதருக்கே தெரியுமே, பூட்டின விட்ட சாவி போட்டு தான் திறந்து வெளியே போகணும்னு. அந்த அம்மா பூட்டினது தெரியுது, சாவி யார் கையிலே? அதெல்லாம் இல்லை. அல்லாஹ் தடுத்ததிலிருந்து என்னை தற்காத்துக் கொள்ளுவேன் என்று ஓடுகிறார்கள். கதவுகள் அத்தனையும் அப்படியே திறந்து கொள்கிறது. எல்லா கதவுகளும் அப்படியே அது ஓடி வருகிற போது அது ஓப்பன் ஆகிறதுன்னு குரான் வருது. குரான்ல செய்தி சொல்லுகிறான். இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, அல்லாஹ் தடுத்தவைகளிலிருந்து நான் தவிர்ந்து கொள்ளுவேன் என்கின்ற வைராக்கியம் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறான் என்பது இங்கே நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். பொதுவாக அந்த எண்ணம் வேணும். எல்லா நபிமார்கள் காலத்திலும் ஏதாவது ஒரு சட்டத்தை அல்லாஹ் போடுவான். மீன் சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை? எப்பயும் சாப்பிட்லாம், சரி, எப்பயும் மீன் பிடிக்கலாம். ஆனால் ஒரு சட்டம், சனிக்கிழமை மட்டும் நீங்கள் மீன் பிடிக்கக்கூடாது. அன்னைக்கு சனிக்கிழமை தான் அதிகமாக மீன் வருமா அன்றைய காலகட்டத்தில். அல்லாஹ் அன்னைக்கு சொல்கிறான், சனிக்கிழமை நீங்கள் மீன் பிடிப்பதற்கு உங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. எதற்காக வேண்டி? அல்லாஹ் அப்படி சோதிக்கிறான். யார் இதற்கெல்லாம் கட்டுப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் பார்க்கிறான். ஒரு கூட்டம் வரம்பு மீறிய போது இந்த கட்டளையை மீறியவர்களாக அவர்கள் அறியப்படுகிறார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தோடு போகிற போது இந்த தண்ணீரில் ஆற்றிலே நீங்கள் தண்ணீர் குடிக்கக்கூடாது, அங்கே ஒரு சட்டம் வருகிறது. நீங்கள் திருக்குரான் முழுக்க நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு சமுதாயத்துக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இந்த நன்மை செய்யுங்க, அந்த நன்மை செய்யுங்க என்பது மட்டும் போதனைகள் அல்ல. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதையெல்லாம் நீங்கள் விட வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
என்று அல்லாஹ் பெரிய பட்டியலையை போட்டு வைத்திருக்கிறான். இதைத்தான் நாம் ஹலால் ஹராம் அப்படின்னு சொல்கிறோம். ஹலால் இதெல்லாம் செய்யலாம், ஹராம் இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு லிஸ்ட்டையும் கையில் கொடுத்து செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டவைகளில் நீங்கள் ஈடுபடலாம், இதையெல்லாம் நீங்கள் விட வேண்டும். விடுவீர்களா இல்லையா? அதுக்கு ஒரு பயிற்சி களம்தான் நோன்பு. அல்லாஹ் இந்த நோன்பை கொடுத்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற செய்தி இப்படித்தான். அல்லாஹ் தடுத்தவற்றில் இருந்து நீங்கள் உங்களை விலக்கி நடத்து கொள்வதற்கு பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயத்திலிருந்து அதை ஆரம்பிக்கணும். ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி முதல் பார்வை என்ன? ஒரு மூமினிடத்தில் இது அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா ஏற்றுக்கலையா? முதலாவது கேள்வி கேட்கணும். எப்படியும் வாழலாம் என்பதிலிருந்து ஒரு முஸ்லீமின் வாழ்க்கை இப்படித்தான் வருகிறது. இஎம்ஐயில் பொருள் வாங்கலாமா வேணாம் கூடாதா? ஒரு பார்வை இஸ்லாத்தின் பக்கம் வரணும். குத்தகை விடுவது கூடுமா கூடாதா? இஸ்லாம் என்ன சொல்லுது? இஸ்லாம் அனுமதிச்சிருக்கா? ஏலம் எடுப்பது கூடுமா கூடாதா? இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? மனித வாழ்க்கையின் சின்னதா சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் இது கூடுமா கூடாதா? இந்த கேள்விகள் அவசியம். அரசு கருவூலங்கள் சுமந்து போகிற போது விளக்கு எடுத்துட்டு போவாங்க. அந்த விளக்கு வெளிச்சத்தில் ஒரு பெண்மணி நூல் நூற்றார். நூல் நூக்கிறதுக்கு விள விளக்கு தேவை, வெளிச்சம் தேவை. ஆனால் இந்த வெளிச்சம் இல்லாதனால கவர்மெண்ட்டு போகும்போது, கவர்மெண்ட்டுடைய பொருள் கசானாக்களை ஏற்றிட்டு போகும்போது விளக்கு போகுது. அந்த விளக்கு வெளிச்சம் கொஞ்சம் நேரம் போய்கிட்டு இருக்கும். அந்த விளக்கு வெளிச்சம் போகிறதுக்குள்ளே நூல் நூற்று முடித்து விடுவேன். இப்போ என்ன கேள்வினா, கவர்மெண்ட் வெளிச்சத்தை நம்ம நூல் நூற்கிறதுக்கு பயன்படுத்தியது கூடுமா கூடாதா? இங்கே அந்த ஒரு பேணுதலுக்கான ஒரு கேள்வி இது. இந்த சிந்தனையோட்டம் பெரியவர்களிடத்தில் இருந்தது. கிழிந்த துணி ஒன்று தைத்திருந்து இருந்தது, அதை வந்து விற்றுட்டோம். அந்த நல்ல துணிகளோடு அது விற்கப்பட்டு விட்டது. அந்த காசு இப்போ ஹலாலா ஹராமா? எனக்கு வேண்டும், அதற்கான ஃபத்வா வேண்டும். இங்கே இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வை சந்திக்கிற போது இதையெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுகின்ற அதே நேரத்தில் ரெண்டாவது கேள்வி இருக்குது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேனே அதில் நீ எப்படி இருந்த என்று கேட்கிற போது நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ரெண்டையும் முழுமைப்படுத்துகின்ற பண்பை வளர்த்து கொள்வதற்குத்தான் வணக்க வழிபாடுகள், அந்த பயிற்சியைத்தான் இந்த இபாதாத்துகள் நமக்கு வழங்குகிறது. அந்த அடிப்படையில் நோன்பை அல்லாஹ் தடுத்தவைகளிலிருந்து விலக்கிக் கொள்வதற்கான ஒரு சிறந்த ஒரு பயிற்சிகளமாக அதை ஏற்பதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.